செய்தி, Delhi செங்கோட்டை முதலாம் வாயிலுக்கு அருகே நிறுத்தப்பட்டிருந்த காரில் மர்ம பொருள் வெடித்ததாக தகவல் வெளியானதால் செங்கோட்டை பகுதி முழுவதும் பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. பற்றி எரியும் காட்சிகள் தற்பொழுது நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, தலைநகர் Delhi யில இப்படி ஒரு பயங்கரமான சம்பவம் நடைபெற்றிருக்கு. கார்ல வெடிகுண்டு வெடிச்சிருக்கு. பதற்றமான சூழல் காணப்படுவதா தகவல் வெளியாகியிருக்கு. கூடுதல் விவரங்கள்.
Delhi செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையத்தினுடைய இந்த முதலாவது வாயில் அருகே மாலை 6:50 மணி அளவில் வந்து இந்த வெடி விபத்து வந்து நடந்திருக்கு. அங்கிருந்த சில வாகனங்கள்ல இந்த வெடி விபத்தின் காரணமாக அடுத்தடுத்து வந்து தீப்பிடிச்சிருக்கு. நேரில் பார்த்தவர்கள் வந்து 3 முறை வந்து இந்த வெடி விபத்தானது வந்து, அதாவது வெடிசத்தம் வந்து கேட்டதாக குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக அண்டை பகுதியில் இருக்கக்கூடிய தீயணைப்பு வாகனங்கள், காவல் உயர் அதிகாரிகள், NIA அதிகாரிகள் அப்படின்ட்டு முழுவதுமாக அந்த இடமானது வந்து இந்த உயர் பாதுகாப்பு அதிகாரிகளால் வந்து சூழப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு அந்த பகுதியிலேயே வந்து இந்த குண்டுவெடிப்பின் தொடர்ச்சியாக 8 பேர் வரைக்கும் உயிரிழந்திருப்பதாக தற்போதைய செய்தியானது வந்து கிடைத்திருக்கிறது. அந்த சம்பவத்தில் படுகாயம் அடைந்தவர்களை வந்து LNJP மருத்துவமனைக்கு வந்து கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க. அந்த கொண்டு செல்லப்பட்டதுல 8 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து இப்போது உறுதிப்படுத்தியிருக்காங்க. படுகாயம் அடைந்தவருக்கு வந்து தொடர்ச்சியான அந்த சிகிச்சையானது வந்து வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. அதே போல அந்த குண்டு வெடிப்பு நடந்த பகுதியில பல உடல்கள் வந்து சிதறி கிடக்கிறத வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வெடி விபத்து ஏற்பட்டதன் தொடர்ச்சியாகவே பலருடைய கைகள், கால்கள் வந்து துண்டு துண்டாக தூக்கி எறியப்பட்ட நிலையில வந்து இருந்ததாக அங்க இருக்கக்கூடிய நேரில் பார்த்த நபர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக Delhi யில் இருக்கக்கூடிய விமான நிலையம், ரயில் நிலையங்கள்ல வந்து பலத்த பாதுகாப்பு ஆனது வந்து குறிப்பிட்டு போடப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக மும்பை போன்ற நாட்டினுடைய தலைநகர் பகுதியில வந்து பலத்த பாதுகாப்பானது வந்து தற்போது போடப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட இன்று காலை முதலே வந்து தொடர்ச்சியான செய்திகளை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. நேற்றைய தினம் ஒரு மருத்துவர் உள்ளிட்ட 3 பேர் வந்து ISIS தீவிரவாதிகள் தொடர்புடையவர்களாக 3 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அவர்கள் வந்து இந்த குண்டு தயாரிப்பு உள்ளிட்ட விஷயங்கள் வந்து ஈடுபட்டதாக தான் வந்து தொடர்ச்சியாக வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதே போல ஜம்மு அண்ட் காஷ்மீர்லேயே வந்து இன்று காலை தொடர்ச்சியாக இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு திட்டமிட்டதாக சிலரை வந்து இன்று காலை வந்து குறிப்பிட்ட காவல்துறையினர் உள்ளிட்ட அதிகாரிகள் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மிக முக்கியமான வட மாநிலங்கள் வந்து அந்த ஹை அலர்ட் அப்படிங்கிறத வந்து கொடுத்திருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த விசாரணையானது வந்து நடைபெற்று வருகிறது. அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு நேரடியாக அனைத்து விதமான உயர் அதிகாரிகள் நேரடியாக சென்று அந்த விசாரணை வந்து மேற்கொண்டு வராங்க. Delhi செங்கோட்டை அந்த ரயில் நிலையத்துக்கு அருகே அந்த செங்கோட்டை பகுதியும் வந்து அங்கதான் இருக்கு அப்படிங்கும்போது மிக முக்கியமான ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது. அருகில் இருக்கக்கூடிய பலரும் வந்து தங்களுடைய இந்த அனுபவம் என்ன என்ன எந்த மாதிரி வெடிச்சிச்சு உள்ளிட்ட பல விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக பல்வேறு செய்தி நிறுவனங்கள்கிட்ட வந்து குறிப்பிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. செய்தி நிறுவனங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய முதல் கிட்ட செய்திகள் வந்து இதுவாக தான் இருக்கிறது. உடனடியாக எல்லா விதமான அதிகாரிகளும் நேரடியாக வந்து தொடர்ச்சியாக அந்த முதல் கட்ட விசாரணை வந்து தொடங்கியிருக்காங்க. அருணேஷ்,
ஜீவபாரதி, தலைநகர் Delhi யில் அதுவும் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய மெட்ரோ நிலையத்துக்கு பக்கத்துல இவ்வாறான ஒரு வெடி விபத்து சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு பாதுகாப்பு குறைபாடு காரணம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
நீங்க குறிப்பிட்டதை போலவே வந்து ஒரு பக்கம் அங்கே பல நாட்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரில் இந்த வெடி விபத்து ஏற்பட்டிருக்கிறதா, இனிமேல் தான் வந்து அந்த சிசிடிவி காட்சிகள்லாம் வந்து ஆய்வு பண்ணுவாங்க. அந்த கார் வந்து எடுத்து வரப்பட்டு அங்கே நிறுத்தப்பட்டதா, இல்லை அங்கேயே பல நாட்கள் இருந்த காரா உள்ளிட்ட பல விஷயங்கள் வந்து இது பண்ணுவாங்க. நாட்டின் தலைநகர் Delhi யில இத்தகைய ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு அப்படின்னா நிச்சயம் வந்து இந்த பாதுகாப்பு குறைபாடுகள் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக தான் பார்க்கப்படக்கூடியதாக இருக்கும். தற்போதைக்கு வந்து இந்த தடவியல் நிபுணர்கள் நேரடியாக வந்து இது என்ன பாம்பு, யார் தயாரிச்சிருக்கான வாய்ப்புகள் இருக்கு உள்ளிட்ட அந்த முதல்கட்ட விசாரணை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக ஒரு தலைநகர் Delhi யில கடந்த காலங்களில் காங்கிரஸ் ஆட்சி காலகட்டங்களில் வந்து மும்பை உள்ளிட்ட மிக முக்கியமான நாட்டின் தலைநகர் பகுதியில் வந்து இந்த வெடி விபத்து நடந்த எல்லாமே பார்த்திருக்கோம். தற்போது நீண்ட நாட்களுக்கு பிறகாக தலைநகர் Delhi யில வந்து இத்தகைய ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான ஒரு பாதுகாப்பு குறைபாடின் காரணமாகத்தான் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதா இருக்கிறது. இதற்கு என்ன மாதிரியான விசாரணைகள் வந்து அடுத்தடுத்த கட்டத்தில் எடுத்துட்டு போக போறாங்க அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதா இருக்கிறது. சரியாக 6:50 மணி அளவில் இத்தகைய அந்த குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றதன் தொடர்ச்சியாக தொடர்ந்து அங்கிருந்து பல்வேறு விஷுவல்ஸ் காட்சிகள் வந்து வந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த குறிப்பிட்ட குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்ததன் அருகிலே இருந்த பல்வேறு வாகனங்கள் முழுமையாக தீக்கிரை வந்து ஆயிருக்கிறது. அந்த குண்டுவெடிப்பு ஏற்பட்ட அந்த ஏற்படுத்திய அந்த வாகனத்தினுடைய சில பொருட்கள் வந்து சிதறிக்கூடிய அந்த காட்சிகளும் வந்து நம்ம குறிப்பிட்டு பார்த்துட்டு வரோம். தொடர்ச்சியாக இந்த குண்டுவெடிப்பின் தொடர்ச்சியாக அருகில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள், மெட்ரோ ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் உள்ளிட்ட பலவற்றை வந்து தொடர்ச்சியாக வந்து அங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் வந்து தொடர்ந்து ஆய்வு செஞ்சுட்டு வராங்க. அதே போல பிரதமர், உள்துறை அமைச்சர் உள்ளிட்ட பலரும் வந்து தொடர்ச்சியாக இந்த மிக முக்கியமான குண்டுவெடிப்பு சம்பவத்தினுடைய முதல்கட்ட விசாரணை வந்து தீவிரப்படுத்தக்கூடிய விதமாக பலரும் வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷன் வந்து கேட்டு வராங்க. இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக நாட்டில் இருக்கக்கூடிய